வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு கவுன்சிலர் மேல முட்டைகளை தூக்கி அடிக்கிறதுக்கே பசங்க அந்தளவு பயப்படுவாங்க, ஏன்னா பின் விளைவு என்ன மாதிரி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த யூகேவோட கிங் இருக்கார்லங்க, மூன்றாம் charles அவர்கள், இவர் மேல அஞ்சு முட்டைகளை தூக்கி ஒரு பையன் அடிச்சிருக்காப்புல. அதுக்கு காரணம் அப்படின்றதும் வேற மாதிரி இருக்கு. அது இந்த காரணத்தை கேட்டீங்கன்னா கோஹினூர் டைமண்ட்லாம் நம்ம மனசுல வந்து போற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யூகேவோட மகாராணியாவும் இருந்தவங்க தான் இரண்டாம் எலிசபெத் அவர்கள். இவங்க மரணிச்ச பிற்பாடு அந்த இடத்த அலங்கரிச்சிருக்கவர், அதாவது மகாராணி அவர்களோட பையன், மூத்த பையன் charles அவர்கள். இவர் தான் இப்ப மன்னரா அரியணை ஏறி இருக்காப்புல, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனா ஏறின நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே இவரை பல பேரும் எனக்கு அவர் மேல அந்த அளவுக்குலாம் ஈடுபாடு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றவங்களே பார்க்க முடியுது. அம்மா இருந்த இடத்த இவரால் பெருசா ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்காச்சும் பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்ற நம்பலாம் அப்படின்ற ஒரு பக்க சார்பு நம்பிக்கையில இருந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியில ஒரு வீடியோ சமீபத்துல வெளியாக இருந்துச்சு. இது போல இவர் சைன் போடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஊழியர் தடையா இருந்தாருன்னு அவர் இவர் கத்துற மாதிரி ஒரு வீடியோ வெளியா இருந்துச்சு. அப்ப எல்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்க, பாத்தீங்களா charles எவ்வளவு கோபக்காரர் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹியூமர் சென்ஸ் இருக்குல்ல, இது மனுஷனுக்கு உச்சத்துல இருக்கு. அப்பேற்பட்ட இந்த நபரை தான் உச்சகட்ட கோபக்காரர் அப்படின்ற மாதிரி பலரும் சித்தரிச்சாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா charles அவர்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறு சார்ந்த ஒரு தனிப்பட்ட வீடியோ தொகுத்திருக்கேன், அதை நம்ம சேனல் இருக்கு பாருங்க. அதை பார்த்தா தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்ப கண்டென்ட் உள்ள வாங்க. கிங் மூன்றாம் charles அவர்களும் அவரோட மனைவி கேமிலா இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, சரி இப்ப நாம தானே ஃபுல்லா முதுகெலும்பா மேல வந்து நின்றுருக்கோம், அரச குடும்பத்துக்கும் சரி ஒட்டுமொத்த UK மக்களுக்கும் சரி, நாம அரசு முறை பயணங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ண இந்த தம்பதி ரெண்டு நாள் அரசு முறை பயணமா இந்த நார்த்தன் இங்கிலாந்து இருக்குல்ல, அங்க இருக்க பகுதிகளுக்கு அப்படியே சுத்த ஆரம்பிச்சாங்க. இதுல இரண்டாவது நாள், அதாவது இந்த பயணத்தோட கடைசி நாள்ல தான் பாத்தீங்கன்னா சிட்டி ஆஃப் யார்க் இருக்குல்ல, இந்த யார்க் நகரம், அங்க மெக்கல்கேட் பார் ஒன்று இருக்குங்க. இது சார்ந்த ஒரு பொது ஈவெண்ட்டுக்கு இவங்க வராங்க. அங்க ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சுத்தி மக்கள் ஆறாவாரம் ஃபுல்லா கரகோஷங்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்தியில தான் அவங்க ரெண்டு பேருமே நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை இங்கேயும் பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அந்த முக்கியமான பிரமுகர்கள் இருப்பாங்களே, அவங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஷேக் ஹேண்ட் பண்றது, அவங்க கிட்ட ஜோக் அடிச்சு அவங்களையும் சிரிக்க வைக்கிறது, தானும் சிரிக்கிறது, இது போல வேலைகளையும் king charles அவர்கள் பார்த்துருந்தாங்க. இதெல்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல மக்கள்லாம் எழுப்பின ஒரு முழக்கம் பார்த்தீங்கன்னா காட் சேவ் the king. இந்த சாண்டிங் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். குயின் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா காட் சேவ் the குயின்னு சொல்லிட்டு அந்த சாண்டிங், இப்போ பார்த்தீங்கன்னா காட் சேவ் the king. இது கூட இன்னொரு சாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லாங் லீவ் கிங் அப்படின்ற சாண்ட். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களை வாழ்த்துற மாதிரி, புரியுதா, வாழ்த்துற மாதிரி அர்த்தம். இந்த ரெண்டு முழக்கங்களையும் மாறி மாறி ஒரு நபர் அங்க கூட்டத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல. அந்த நபர் ஒரு கட்டத்துல செம கடுப்பாயிட்டு ஷேம் ஆன் you அப்படின்னு அங்க யார் யாரெல்லாம் சாண்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையும் பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. ரொம்ப வயசானவர்களா இல்லைங்க, அவரை பத்தி சொல்றேன் போக போக. அவர் திடீர்னு பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கத்துன அவர் சும்மா இல்லாம நம்ம charles இருக்கார் பாருங்க, இவர் மேல அஞ்சு முட்டைகளை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த முட்டைகள்லாம் தன்னை நோக்கி தான் வருதுன்னு charles அவர்களுக்கே தெளிவா தெரியுது. அதுவும் இவர் நிக்கிறாரு, இங்க கிராஸா போயிட்டு முட்டை விழுது. இவர் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்திருந்தாருன்னா பற்று மேல அடிச்சிருக்கோம், அவ்வளவு க்ளோஸா போகுது. இவர் பாட்டுன்னு கேஷுவலா முட்டை அப்படி டிராவல் ஆகி வர்றது அப்படியே பாக்குறாரு, கிராஸ் ஆகி போறதையும் பாக்குறாரு. திருப்பியும் இந்த ஷேக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு ஷேக்கன் மட்டும் கொடுத்துட்டே இருக்காப்புல, அவங்க கிட்ட தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. ஆனா முட்டை மழை மட்டும் அங்க பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒன்னு ரெண்டு நாள் பரவாயில்ல, அஞ்சு முட்டைகள் பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துகிட்டு இருக்கு. ஆனா நல்ல வேளை கமிலா அவர்கள் மேலேயோ முட்டை படல, charles அவர்கள் மேலேயோ முட்டை படல. இந்த உடஞ்சி போன முட்டை இருக்கு பாத்தீங்களா, கீழே வந்து உடஞ்சிருக்கும் பாருங்க. அதை பார்த்துட்டு இவர் முன்னேறி நடந்து போகாம அங்க பக்கத்துல இருப்பாங்களா அபிஷியல்ஸ், அவங்க கிட்ட சொல்றாப்புல ஏதோ ஏன்னா இது போல நடக்குதுன்னு சம்திங் ஏதோ ஒன்று சொல்றாப்புல. அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள்லாம் கடுப்பாகிறாங்க. ஏன்னா எரர் அவங்க மேல தானே வரும், அவங்க தானே பாதுகாப்பு அதிகாரிகள், இவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா அவங்க தான் பதில் சொல்லணும். அந்த ஈவெண்ட்ல என்ன நடந்தாலும் அந்த அதிகாரிகள் தான் பொறுப்பு. அவங்க சம கடுப்புல உடனடியாக ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் பாது கூட்டத்துல இருந்து முட்டையை விடுறதுன்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பாக்குறப்பதான் ஆல்ரெடி அங்க இருந்த பப்ளிக்கு ஒரு சிலர்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த குறிப்பிட்ட நபரை சுத்தி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு அவர் அப்படியே கீழே படுக்க வச்சுட்டாங்க. அந்த நபர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசு தாங்க இருக்கும் அவருக்கு. அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. அந்த நேரத்துல கூட அந்த நபர் என்ன தெரியுமா சொல்லி சேன் பண்ணியிருக்காரு, அடிமைகளோட ரத்தத்துல உருவான நாடு இதுன்னு திரும்ப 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 சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட வார்த்தைகள் பாருங்க, அடிமைகளின் ரத்தத்துல உருவான நாடு. இதை முழுமையா மறுக்கவும் முடியாது, புரியும் நம்புறேன். ஏன்னா காமன்வெல்த் கண்ட்ரிஸ் எத்தனை இருக்கு, அந்த காமன்வெல்த்ன்ற டேர்ம் உருவாக யாரு காரணம்? இந்தியா உட்பட எத்தனை நாடுகளை இவங்க ஆண்டு இருந்தாங்க, இவங்க குடும்பம் எல்லாம் உலகம் அறிஞ்ச உண்மை. அதுக்காகலாம் நான் இந்த சாண்டிங்கை நியாயப்படுத்துறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் சொன்ன விஷயத்தை புரிய வைக்கிற அவ்வளவுதான். அடிமைகளோட ரத்தத்துல உருவான நாடு இதுன்றது. ஓகே, இந்த நபர் இருக்கார்லங்க, இது போல சேன் பண்ணி மாட்டினார் பாருங்க. இவரை முதல்ல என்ன பண்றாங்க, அங்க சைட் வாக்ல இருந்து அப்படியே தூக்குறாங்க. தூக்கிட்டு ஒரு புல்வெளி பகுதி ஒன்று இருக்குங்க, அங்க ஒரு வச்சு ஒரு சில ப்ரொசீஜர் முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு தூக்கிட்டு வராங்க. அதை பார்க்க எப்படி தெரியுமா இருந்துச்சு, இந்த விஜய் அவர்கள் நடிப்புல வெளியா இருந்துச்சு பாருங்க பீஸ்ட்னு ஒரு படம். அதுல விஜய் அவர்கள் இந்த போர் விமானத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு வில்லனை கட்டி தூக்கிட்டு வர மாதிரி காமிச்சிருப்பாங்களே, லிட்டரலா அதே மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அதுல விஜய் அவர்கள் மட்டும் தூக்கிட்டு வருவாரு, ஆனா இவரை தூக்குறது ஒரு மூணு போலீஸ் அபிஷியல்ஸ் கிட்ட சுத்து போட்டாங்க. ரெண்டு கைகளையும் பின்னாடி வச்சு கட்டிட்டாங்க, இந்த ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சு கட்டிட்டாங்க. முன்னாடி இந்த ஒரு தோள்பட்டையில ஒரு போலீஸ், இந்த ஒரு தோள்பட்டையில ஒரு போலீஸ், பின்னாடி கால்கள் ரெண்டு பேரும் பிடிக்க ஒரு போலீஸ், ஒட்டு மொத்தமா மூணு பேரு இவரை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வராங்க. நடக்கவே வைக்கலையே தங்கத்தை, அப்படியே அங்கிருந்து தூக்கிட்டு வந்து வண்டியில ஏத்துனாங்க. இந்த நபர் இன்னும் போலீஸ் கஸ்டடியில் தாங்க இருக்காரு. ஏன்னா பண்ணது சாதாரண விஷயம் இல்லையே, சிங்கத்தோட குகையிலேயே போயிட்டு அதோட பிடரி மயிரை பிடிச்சு இழுக்க பார்த்துருக்காருன்னா சும்மா விடுவாங்களா போலீஸ்? அதுவும் அந்த மன்னரே சொல்ற அளவுக்கு போயிருக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் கிட்ட இது சம்மந்தமா. அப்ப எவ்வளவு பெரிய விஷயமா பார்க்கப்படும். இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்திருப்பாங்களே அங்க குழுமி இருந்த மக்கள், அவங்க கிட்ட பல ஊடகங்கள் கேட்டிருந்தாங்க, ஆக்சுவலா என்னங்க நடந்துச்சுங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மக்கள் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, இல்லைங்க, எல்லாம் நல்லதாங்க போயிட்டு இருந்துச்சு. அதாவது இங்கேயே வீடு இருக்கிற நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல இருந்து இந்த ஈவெண்ட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். வெளியில இருந்து வந்திருக்க பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த சாலையோட இருபுறமும் இருந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மன்னரை அந்த அளவுக்கு வரவேற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு கூட்டத்திலிருந்து ஒருத்தர் வராரு, முட்டைகளை தூக்கி அடிச்சாரு. உடனே அங்கிருந்து எல்லாருமே பேனிக் ஆயிட்டாங்க. சாண்டிங் ஒலி சத்தம் இருக்குல்ல, அது அப்படியே கம்மியாயிடுச்சு. மக்களோட சாண்டிங் சத்தம் கம்மியாயிடுச்சு. இவரை போலீஸ் பிடிக்கிறப்போ வந்தாங்க பாருங்க, அந்த சாண்டிங் சத்தம் இவர்கிட்ட இருந்து அதிகமாயிடுச்சான். ஒரு லவ்லி மூமெண்ட்டை அவங்க சொல்றது இதெல்லாம், ஒரு லவ்லி மூமெண்ட்டை இது போல சில விஷயங்கள் பண்ணி இந்த நபர் சீர்குலைச்சி அதை அசிங்கமா மாத்திட்டாரு. ச்சே, எப்படி இருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு இப்படி முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க அங்க நேர்ல பார்த்தா ஒரு சில மக்கள் இதை. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நினைச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஹைலைட்டு. இதுக்கப்புறம் ரிசப்ஷன் நடந்திருக்குங்க. இவங்க இது போல அரசு முறை பயணம் போறான்னா அங்கங்க இந்த உணவு சாப்பிட்றதுக்காக சொல்லிட்டு தனி ஈவெண்ட் நடக்கும், முக்கியமான நபர்களை சந்திக்கிறது தனி ஈவெண்ட் நடக்கும், இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா. இந்த டின்னர் மீட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ரிசப்ஷன் ஒன்று நடக்குது. அதுல பலவிதமான உணவுப் பொருட்கள் அந்த மெனுல இருக்குங்க, அந்த உணவு பட்டியல இருக்கு. ஏன்னா அதை பார்த்துட்டு அவங்க சூஸ் பண்ணுவாங்க, எது தனக்கு வேணும் எது தனக்கு வேணாம், இந்த டேபிள் எது மட்டும் இருந்தா போதும்னு சொல்லிட்டு. அதுல பாத்தீங்கன்னா எக்ஸோ இருந்திருக்கு, வாட்டர் கிரஸ் சாண்ட்விச்சஸ் இருக்குல்ல அதுவும் இருந்திருக்கு. எனக்கு என்னன்னா அந்த எக்ஸ்ன்ற விஷயம் அந்த பட்டியல இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மூன்றாம் charles அவர்கள் என்ன நினைச்சிருப்பாரு, அவர் மைண்ட் வாய்ஸ் எங்க போயிருக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி தான், சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் இப்பேற்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரிசப்ஷன்ல அந்த சாப்பாடுனா யோசிச்சு பாருங்க மக்களே. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏற்கனவே நம்ம ஆளுக்கு வயசாயிடுச்சு. இதுக்கு மத்தியில இந்த அடிமைகளின் ரத்தத்தில் உருவான நாடுன்ற ஃப்ரேஸ் எல்லாம் இவரால் கேட்க நேரிடுது அப்படின்னா மன உளைச்சல் அதிகமா ஏற்படதான் செய்யும். ஆனா இது எல்லாம் தாண்டி அந்த மெனுவை பாக்குறப்ப இந்த மனுஷனுக்கு எவ்வளவு கடுப்பா இருந்திருக்கும். UK ராயல் ஃபேமிலியோட ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசுறியாப்பா, ஏன்பா இந்த அளவு பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்குங்க. இது மொத வாட்டி கிடையாது. நைன்டீன் நைன்டி ஃபைவ்லயே நம்ம charles அவர்கள் மேல முட்டையை தூக்கி அடிச்சிருக்காங்க. எங்க? அயர்லாந்துல. அண்ட் சார்ல்ஸுக்கு மட்டும் கிடையாது, UK ராயல் ஃபேமிலியில மிகப்பெரிய முதுகெலும்பா திகழ்ந்தாங்க பாருங்க. அதுவும் UK ராயல் ஃபேமிலியில வேற யாருமே ஆளாத அளவுக்கு இந்த யூகேவை இவ்வளோ வருஷங்கள் ஆண்டாங்க பாருங்க. மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்கள், charles அவர்களோட அம்மா, இவங்க மேலையும் முட்டை வீசப்பட்டிருக்கு. அதுவும் UK ராயல் ஃபேமிலியிலேயே யார் மேல முத முறையா முட்டை வீசப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் இவங்க மேலதான். இது நடந்தது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல. அந்த டைம்லயே கொந்தளிச்சிருக்காங்க. அதுவும் எங்க? இங்கிலாந்துல கிடையாது, நியூசிலாந்துல. நியூசிலாந்து ஒரு ஈவெண்ட்டுக்காக இவங்க போயிருக்காங்க. அதுவும் ஓப்பன் கார்ல போயிருக்காங்க. ஏன்னா மரப்பு இருந்தா கூட பரவாயில்ல, ஓப்பன் கார்ல போயிருக்காங்க. அங்க இருந்தபடி எல்லாருக்கும் கை அசைக்கிறது அதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் மகிழ்ச்சியோட பார்க்கறது அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு முட்டை அங்கங்க இருந்து வருதுங்க. இந்த காரோட முகப்பு இருக்குல்ல, அந்த கண்ணாடியில பட்டு பட்டுன்னு எல்லாம் அடிக்குது. இவங்க பிங்க் நிறத்துல உடை அணிஞ்சிருந்தாங்க. அது மேலேயே அந்த சாரல்கள் தெளிச்சு ஃபுல்லா அதுலயும் கரை. இந்த ஒரு குறிப்பிட்ட அனர்த்தத்துல, அதாவது சார்ல்ஸுக்கு பரங்கரிச்சு பாத்தீங்களா, அதுல அவர் மேல எதுவும் படலை. ஆனா இவங்க மேல அந்த அளவுக்கு பட்டுச்சு. அப்போ இது பெரிய விஷயமா அந்த டைம்ல பேசப்பட்டுச்சு. எதுக்காகப்பா இந்த அளவுக்கு எதிர்ப்பதை நியூசிலாந்துல பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு பழங்குடி இனம் ஒண்ணு இருக்குங்க, அதாவது மயோரி ட்ரைப்ஸ்னு சொல்லுவாங்க அவங்கள. இந்த இன மக்கள் சார்ந்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு பிரிட்டன் தரப்புல இருந்து. அதுல சம கடுப்பாய் தான் ஒரு பெண்மணி இந்த முட்டைகளை தூக்கி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. சரி, ஒண்ணு மட்டும் தானப்பா, அவ்வளவுதானே முடிச்சலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க.
இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆரம்பிச்சு சில மாதங்கள்லயே இன்னொரு இன்சிடென்ட்டும் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் சார்ந்து இவங்க பயணிச்சுட்டு இருந்த கார் மேல முட்டைகளை தூக்கி அடிச்சாங்க. முதல்ல நடந்தது எப்போ சொன்ன நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல. கடைசியா நடந்தது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமும் கோபம் குறையும் பார்த்தா இல்லையே, charles வரைக்கும் முட்டைகளை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா UK ராயல் ஃபேமிலி மேல உலகத்துல இருக்க எல்லாரும் முழுமையான அபிமானம் கொண்டில்லை. அங்கங்க இவங்க மேல நிறைய அதிருப்திகள் இருக்கதான் செய்துன்றது இங்க தெள்ள தெளிவா நிரூபணமாகுது. இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் முட்டை அடிக்கப்பட்டது சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த முட்டைகளை தூக்கி அடிக்கிற அந்த தைரியம் வந்துச்சு பாருங்க, அந்த பையனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பையன் நிக்கிறாப்புல, இவர் தான் அந்த போலீஸ் அபிஷியல்ஸ் குண்டு கட்டா தூக்கிட்டு போனாங்க. முட்டை அடிச்சாப்புல அவர் தான். இவர் பேரு பேட்ரிக் தெல்வல். இவர் இந்த உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி ஆஃப் யார்க் இருக்குல்ல, அதோட ஸ்டூடெண்ட். அங்க படிச்சவர் இந்த வேலையை பார்த்திருக்காப்புல. இவர் அங்க படிச்சது பார்த்தீங்கன்னா politics and international relations. Relations இதுதான் குறிப்பா கவனிக்கணும். ஆனா இதை படிச்சுட்டு இப்பேற்பட்ட வேலை. இந்த பல்கலைக்கழகத்துல பிரசிடென்ட் ஆஃப் கார்டனிங் சொசைட்டி இப்பேற்பட்ட ஒரு பொறுப்புலையும் இவர் இருந்திருக்காரு. அதாவது இந்த தோட்டக்கலையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இயற்கை சார்ந்த சூழலை இன்னும் அதிகமாக்குறது, இது சார்ந்த பல்கலைக்கழக அமைப்புக்கு இந்த மாணவர் தான் தலைவராக இருந்திருக்காப்புல. ஏன்னா இயற்கையை அந்த அளவு விரும்புறாங்க இந்த குறிப்பிட்ட நபர். அவர் கையில தான் இப்ப முட்டை இப்படி போயிருக்கு. அதுவும் இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, பருவநிலை மாற்றம், இது சார்ந்த விழிப்புணர்வை நிறைய மக்கள்கிட்ட ஏற்படுத்தின பெருமையும் இந்த இளைஞருக்கு இருக்கு. இயற்கை மேல மட்டும் இவருக்கு அலாதி பிரியம் இருந்ததான் கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம ஆயுத எழுத்து சூர்யா கேரக்டர் மாதிரி தான். என்ன பண்ணிருக்காப்புல, அரசியல்ல குதிக்க முற்பட்டிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல இருந்து இந்த லெப்ட் விங் இருக்குல்ல, இந்த சித்தாந்த அரசியல்வாதிகள் மேல இவருக்கு ஆர்வம் பிறந்திருக்கு. அந்த ஒரு லெப்ட் விங் சார்ந்த தன்னோட பொலிட்டிக்கல் மூவ் எல்லாத்தையுமே முன்னெடுக்க ஆரம்பிச்சாப்ல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்த போராட்டங்கள், இன்னொரு பக்கம் இயற்கையை காக்கிறது சார்ந்த போராட்டங்கள், இது ரெண்டுத்துலயுமே பல முறை கலந்துகிட்டு இருக்காப்ல. என்ன வயசாவது எவ்வளோ விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்காரு பாருங்க. ஆக்சுவலா இந்த லண்டன் பாலம் ஒண்ணுத்த மறைச்சு அந்த டைம்ல ஒரு பெரிய போராட்டம், நம்ம போரிஸ் ஜான்சன் பிஎம் இருந்தார்ல, அந்த டைம்ல ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடந்துச்சு. ஒரு நியூஸ் பேப்பர் பிரஸ் சார்ந்துங்க, அந்த வழியை தடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மறியல் போராட்டத்துல நிறைய பேர் கைது பண்ணப்பட்டாங்க. ஓகேவா, இந்த நிகழ்வுல அரங்கேறி முடிஞ்ச பிற்பாடு போரிஸ் ஜான்சன் அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு, இது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் அப்படின்னாரு. போரிஸோட மனசையே புண்படுத்துற அளவுக்கு போராட்டத்தை முன்னின்று நடத்தின முக்கியமான நபர்கள்ல இந்த சின்ன பையனை இப்ப பார்க்கப்பட்டு இருக்காரு பாருங்க, முட்டை தூக்கி அடிச்சாரு பாருங்க, இவரும் ஒருத்தர். இதெல்லாம் பிளாஷ்பேக் அப்ப நடந்தது. அண்ட் இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, எலெக்ஷன்ல நின்றுருக்காப்புல இந்த பையன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் லோக்கல் எலெக்ஷன் ஒன்று நடந்திருக்கு. இதுல இந்த யார்க் சிட்டியோட ஹல்ரோடு வார்டு ஒன்று இருக்குங்க. அந்த வார்டுக்கான பிரதிநிதியா என்ன தேர்வு பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த கிரீன் பார்ட்டி இருக்குல்ல, அதோட கேண்டிடேட்டா அவர் நின்றுருந்தாப்புல. ஒரு வருஷம் மைண்ட்ல வச்சுங்க, அதே யார்க்கில் தான் இப்போ இந்த அனர்த்தம் நடந்திருக்கு. முட்டை தூக்கி அடிச்சிருக்காரு பாருங்க, அதுவும் நடந்திருக்கு. அங்க இருக்க ஒரு வார்டில் தான் இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன் நின்றுருக்காப்புல. என்னென்ன முரண்பாடு பாத்தீங்களா?
ஆக்சுவலா இந்த குறிப்பிட்ட வார்டு இருக்குல்ல, ஹல்ரோட் வார்டு யாருக்குல, இது இப்போ லேபர் கட்சியோட கட்டுப்பாட்டுல முழுமையா இருக்கு. ஸோ எவ்வளவு முரண்டு இருக்கு பாத்தீங்களா? இவரோட பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு இருந்தாப்ல, அது பெருசா கை கொடுக்காதுன்னு இவர் நல்லா தெரியும். ஏன்னா அவர் இருக்கிற வார்டு வேற, ஃபுல்லா லேபர் கட்சியோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஸோ நாளை பின்ன நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்கன்னு தெளிவா தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சும் முட்டையை தூக்கி அடிச்சிருக்காருன்னா எவ்வளவு கோபத்துல இருந்திருக்காரு பாருங்க. சரி ஓகேப்பா, அது என்னதான் இருந்தாலும் அவர் பண்ணது தப்புப்பா அப்படின்னு பல பேரை ஜட்ஜ் பண்ணலாம். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பையனோட ஃபியூச்சர் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஆக்சுவலாக ஒரு பிஹெச்டி பண்றதுக்கு இப்போ ஆயத்தமா இருந்தாப்ல, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இன்டர் டிசிப்ளினரி குளோபல் டெவலப்மெண்ட் இதுல தான் பிஹெச்டி பண்றது ரெடியா இருந்தாப்ல. ஆனா அதுக்குள்ளேயே எதுக்காக இந்த அளவு கோபம்னு தெரியல, முட்டையை தூக்கி அடிச்சு இப்போ அரெஸ்ட் ஆயிருக்காப்ல. முழுக்க முழுக்க போலீஸ் கஸ்டடியில இருந்துகிட்டு இருக்காரு. அண்ட் பப்ளிக் ஆர்டர் அஃபென்ஸ் அப்படின்னு இதை நாங்கள் கருதுறோன்ட்டு போலீஸ் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டு அவர் கம்பி என்ன போயிட்டார் அப்படின்னா ஃபியூச்சர் பெருசா பாதிக்கப்படும். இப்போ ஒரு நபர் தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா அவர் குடும்பத்தை தான் பல பேர் திட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க, என்னம்மா பிள்ளைய வளர்த்துருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அதே சாயலில் தான் இங்க அந்த யாக் யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, கதற ஆரம்பிச்சிருக்கு. இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் யாக்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, இந்த பேட்ரிக் செஞ்சது ஒழுங்கீனமான செயல் எங்களுக்கு தெரியுதுங்க, அவரோட செயலால நாங்க ஒட்டு மொத்தமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் யாக்கே சொல்லியிருக்கு. விஷயம் எவ்வளவு தூரம் பெருசா போயிருக்கு பாத்தீங்க. இந்த ஐந்து முட்டைகளை வச்சு இவ்வளோ தூரம் ஒரு யூனிவர்சிட்டியே கதற வைக்க முடியுன்றத பேட்ரிக் ப்ரூவ் பண்ணியிருக்காப்ல. மக்களே, அதுலயும் குறிப்பா இந்த யூகேல வசிச்சுக்கிட்டு இருக்க இந்திய வம்சாவளியினர் இருப்பீங்களே, நீங்க எல்லாருமே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், நல்ல வேளை இந்திய வம்சாவளியை சேர்ந்த யாரும் இந்த வேலையை பண்ணல. நம்ம ஆளுங்க மட்டும் மன்னர் வர்றப்ப முட்டைகிட்டே தூக்கி அடிச்சிருந்தீங்கன்னா அங்க இருக்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களா லோக்கல்லையே பல தலைமுறையா, அந்த மக்களை என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த இந்தியன்ஸே இப்படிதான்ப்பா, அவங்க இப்படிதான்ப்பா பண்ணுவாங்க, இருக்க இடம் கொடுத்தா இதெல்லாம் பண்றாங்களேப்பா, அது இதுன்னு பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் இது ஏதோ நடக்க போறதை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ரிஷி சுனக் அவர்கள் பிஎம்ஆ செலக்ட் பண்ணப்பட்டார்ல, அந்த டைம்ல அங்க இருக்கிற பல தலைமுறையா வாழ்ந்துகிட்டு இருக்க உள்ளூர் மக்கள் இந்திய வம்சாவளியினரை எப்படி பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னடா உள்ள வந்தாங்க, நம்மள ஆள ஆரம்பிச்சிட்டாங்க, நாம தானே இவங்கள ஆண்டுகிட்டு இருந்தோம், இப்ப இவங்கள ஒரு ஆள் நம்மள ஆண்டுகிட்டு இருக்காரு, சரியில்லையே இதெல்லாம், இது எங்க போய் முடிய போதோ, ஏதோ யூகேவை ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்கு உங்க தாராவாத்திர போயிடுவார் போல இருக்கு அப்படின்னு ரிஷி சுனக் சார்ந்து இந்திய வம்சாவளியினரை அங்கிருந்த உள்ளூர் மக்கள் பல பேரை நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேருக்குமே அந்த அனுபவம் இருந்திருக்கும். உங்ககிட்டே வந்து யாருன்னா கேட்டிருப்பாங்க, அங்க இருக்க ஒயிட் பீப்புள்லாம், என்ன உங்கால் வந்துட்டாப்ல பிஎம்மா அவ்வளவுதான் உங்களுக்கு ஜாலி, இது போலாம் கேட்டிருப்பாங்க. <laughs> யாருக்கு தெரியும்? ஸோ இதை மனசுல வச்சு தான் சொல்றேன், இந்தியா வம்சாவளி இந்த வேலையை பண்ணல. பண்ணியிருந்தாங்கன்னா நிலைமை வேற மாதிரி போயிருக்கும். எம்பசி வரைக்கும் விஷயம் போயிட்டு மத்திய அரசு தரப்புல இருந்து ஒரு விஷயம் பதிலாக கொடுக்கப்பட்டு அது இதுன்னு எஸ்கலேஷன் பெருசா போயிட்டு இருக்கும். நல்ல வேளை நடக்கல. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, ஒரு அஞ்சு முட்டையை வச்சு என்னென்னலாம் சாதிக்க முடியுன்றத பேட்ரிக் ப்ரூவ் பண்ணிருக்காப்ல. பார்க்கலாம் இந்த ஒரு குறிப்பிட்ட விவகாரத்துல என்ன அடுத்தடுத்த அப்டேட் வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.